Maadi Thottam த்தில் கத்திரிக்காய், அவரைக்காய், வெண்டைக்காய், பச்சை மிளகாய் இது போன்ற காய்கறி செடிகள் வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒரு நல்ல அறுவடை எடுக்கிறதுக்கு இன்றைக்கி நான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன் இந்த ஃப்ரீ homemade fertilizer ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தும் போது ஒரு நல்ல அறுவடை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் செடியில் வரக்கூடிய பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உதவியாக இருக்கும். Maadi Thottam வச்சிருக்க நம்ம எல்லாருமே மீன் அமிலம், பஞ்சகவ்யம் வச்சிருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம வீட்டிலேயே 4 to 5 நாள் ஃப்ரிட்ஜுக்கு வெளியே வச்சு புளிக்க வச்ச மோர் பயன்படுத்தும் போது அதுக்கான ரிசல்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குது. முக்கியமாக பூக்கள் வர தொடங்கும் போதே நம்ம இந்த ஃபர்டிலைசர் பயன்படுத்தணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா பூ பிஞ்சுகள் உதிர்ந்து போகாமல் ஒரு நல்ல அறுவடை எடுக்க முடியும். எப்போதுமே நீங்கள் ஃபர்டிலைசர் பயன்படுத்துறதுக்கு முன்னாடி மண்ணை லைட்டாக கிளறி விடுங்க. மண்ணுக்கு மேலே இருக்க களைச்செடிகளை சுத்தம் பண்ணிட்டு பயன்படுத்துங்க. புளிச்ச மோர் நம்ம செடிகளுக்கு பயன்படுத்தும் போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், ஒரு பங்கு ஃபர்டிலைசர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சம அளவில் 10 மடங்கு தண்ணி கலந்துட்டு பயன்படுத்தணும். அதே மாதிரி செடிகளுக்கு மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது 2 சிட்டிகை பெருங்காயம் கலந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறதுனால பூச்சி தாக்குதலையும் கண்ட்ரோல் பண்ண முடியும், ஒரு நல்ல அறுவடையும் எடுக்க முடியும். இந்த ஃபர்டிலைசர் நீங்கள் தொடர்ந்து 10 நாளைக்கு ஒரு முறை பயன்படுத்துங்க.